அனைவருக்கும் வணக்கம். கம்பர் தமிழ் கவிஞரும் நூலாசிரியரும் ஆவார். கம்பருக்கு கல்வியில் பெரியோன் கம்பன், கவி சக்கரவர்த்தி போன்ற பட்டங்களை சூட்டியுள்ளனர். கம்பரின் கவித்திறனால் கம்பன் வீட்டுக்கட்டு தறியும் கவி பாடும் என்ற முதுமொழியும் தமிழில் உள்ளது. இவ்வாறு பல சிறப்புகளை பெற்ற கம்பர் அவர்கள் எழுதிய சில வாழ்வியல் நெறிகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். வாழ்வியல் நெறி என்பது செம்மையான வாழ்க்கை முறை எனலாம். இவ்வாழ்வானுக்குரிய பண்புகளாக அன்பு, அறம் ஆகியவற்றை வள்ளுவர் கூறுகிறார். நற்பண்பு கொண்ட இச்சான்றோர் பண்புகளாக அன்பு, அறம், நாணம், வாய்மை, கண்ணோட்டம் ஆகியவற்றையும் வள்ளுவர் கூறுகிறார். பெண்களுக்குரிய பண்புகளாக அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, விருந்தோம்பல், கணவனை தெய்வமாக கொண்டொழுகுதல் ஆகியவற்றையும் வள்ளுவர் கூறுகிறார். இத்தகைய வாழ்வியல் நெறிகளை கருவிலே திருவுடைய கம்பர் தமது காப்பியமான கம்ப ராமாயணத்தில் கூறுகிறார். அமைச்சர்கள் வாய்மைசால் அறிவில் மேம்பட்டிருக்க வேண்டும். படைத்தலைவர்கள் குற்றமில்லா நல்லொழுக்கத்துடன் கூடியவராய் இருக்க வேண்டும். ஆட்சி செய்வோர் இவ்விருவரிடமும் நெருங்கி பழகாமல் ஆட்சி செய்ய வேண்டும். புகை எழுந்தால் அங்கே எரியும் தீ இருக்கிறது என்று ஊகிக்கும் திறனோடு நூல் வல்லாள் அறிவையும் அரசன் பெற்றிருக்க வேண்டும். பகைமை கொண்டவருக்கும் அவரவர் தகுதிக்கேற்ப பயனுண்டாகும்படி நடக்க வேண்டும். ராமனை முடிசூட்டு விழாவிற்கு ஆயத்தப்படுத்துவது போன்று வசிட்டர் சில அறிவுரைகளை கூறுகிறார். அதாவது, முன்பும் பின்பும் இன்றி மூவுலகத்திலும் அன்பின் நல்லது ஒரு ஆக்கம் உண்டாகுமோ என்று கூறுகிறார். இல்லறம் இனிமை பெற, இல்லாள் அறிவும் பண்பும் பெற கல்வியே அடிப்படையாகும். கல்வி பெற்ற பெண்டிரே இல்லாள் பண்புகளை உணர்ந்து இனிது நடத்தி செல்ல முடியும். வறுமையால் வாடி வந்தவர்களுக்கு வேட்டை வெற்றி கொடுத்து உதவினர். விருந்தினர் அருந்தி மகிழ உண்ண உணவை அளித்தனர். இவ்வாறு கோசல நாட்டு குடும்பங்கள் குறைவின்றி வாழ்ந்தன என கோசல நாட்டை பற்றி கூறும் பொழுது கம்பர் கூறுகிறார். இதனை பெரும் தடங்கண் பிறை நுதலார்க்கெல்லாம் பொருந்தும் செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்களுக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையோ என்று கூறுகிறார். கண்ணகி நீதிமுறை தவறிய பாண்டியனின் நாட்டில் சான்றோரும் உண்டுகொல் என்று கேட்கிறார். எனவேதான் ஆன்றோரிடம் நாம் செலுத்தும் அன்பு ஒரு அரசனுக்கு ஆற்றல் மிக்க ஆயுதமாக விளங்குகிறது என்று வசிட்டர் ராமனுக்கு விளக்குகிறார். மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்பது பண்டைய தமிழ் இலக்கிய மரபாகும். இதன்படி இவ்வுலக மக்கள் எல்லாம் உடலாகவும் அதனை ஆட்சி செய்யும் மன்னன் உயிராகவும் சித்தரிக்கப்படுகிறான். ஆனால் கம்பர் இதை அப்படியே மாற்றுகிறார். உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான் எனும் அடி மக்களை உயிராகவும் அவ்வுயிரை பேணிக் காக்கும் உடலாக மன்னனை சித்தரித்து மக்களாட்சி தத்துவத்தை காட்டுகிறார். உண்மை என்பது உள்ளத்தின் பண்பாகும். சொல் வடிவில் அது வாய்மையாக வெளிப்படும். அரசு நின்னதே என கூறிய பரதனை அரசாளுமாறு ராமன் ஆணையிட்ட பொழுது வாய்மையின் தன்மை வலியுறுத்தப் பெறுவதை வாய்மை என்னும் ஈது அன்றி வையகம் தூய்மை என்று ஒரு உண்மை சொல்லுமோ தீமைதான் அது தீர்தல் அன்றியே ஆய் மெய்யாக வேறு அறையாள் ஆவதே என்று கூறுகிறார். மக்களின் வாழ்வியல் நெறிகளை கல்வியில் பெரியோன் கம்பன் தமது காப்பியத்தில் வரும் பாத்திரங்களின் வழி மிக சிறப்பாக கூறுகிறார். எனவே கம்பன் வழி வாழ்ந்து உலகில் சிறந்து ஓங்குவோம். நன்றி.